தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித செசிலியாவினுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. பாடவர் குழாமின் பாதுகாவலி ஆகிய புனித செசிலியா அம்மாவினுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. புனித செசிலியா அம்மாவுடைய வாழ்க்கையை நாங்கள் சற்று மீட்டி பார்க்கின்ற பொழுது, இவர் இளமையாக இருக்கின்ற பொழுது பெற்றோர்கள் புனித சிசிலியாவுக்கு திருமணம் செய்து வைக்கின்றார்கள். ஆனால் புனித சிசிலியா இறைவன் மீது மட்டற்ற அன்பு கொண்டிருந்தாள். இறைவனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை இழப்பதற்காக தயாராக இருந்தார். இந்த வேளையில் தான் பெற்றோர்கள் அவளுக்கு திருமணம் செய்து வைக்கின்றார்கள். வலேரியன் என்பவரை புனித சிசிலியாவுக்கு திருமணம் செய்து வைக்கின்றார்கள். திருமணம் செய்த அந்த நாளே புனித சிசிலியா தன்னுடைய கணவரான வலேரியனை பார்த்து சொல்லுகின்றார், கடவுள் தூதர் என் கற்புக்கு பாதுகாவலராக இருக்கின்றார், ஆகவே நீர் எதுவும் செய்ய முடியாது, எதுவும் செய்யல் ஆகாது என்று தன்னுடைய கணவருக்கு சொல்லுகின்றார். கணவரான வலேரியனும் இவர் தன்னுடைய மனைவியாகிய புனித சிசிலியா அவனுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து கற்பை மதித்து அவருடைய வாழ்க்கையை மதிக்கின்றார். வலேரியன் சொல்லுகின்றார், கடவுளின் தூதரை பார்த்தால் நான் இயேசு கிறிஸ்துவை விசுவசிப்பேன். நான் கடவுளின் தூதரை பார்த்தால் நான் இயேசு கிறிஸ்துவை விசுவசிப்பேன். அதற்கு சிசிலியா சொல்லுகின்றார், திருமுழுக்கு பெற்றால் ஒழிய நீங்கள் இறைமகன் இயேசுவை காண முடியாது. திருமுழுக்கு பெற்றால் ஒழிய நீங்கள் இறைமகன் இயேசுவை காண முடியாது. இதன் பிரகாரம் வலேரியன் அன்று சுரங்கங்களில் வாழ்ந்து வந்த உரூபன் என்னும் திருத்தந்தையிடம் சென்று திருமுழுக்கு பெறுகின்றார். திருமுழுக்கு பெற்ற வலேரியன் மீண்டும் தன்னுடைய வீடு வருகின்ற பொழுது அங்கே வானதூதர் புனித சிசிலியா அருகிலே இருப்பதை காண்கின்றார். வீட்டிலே புனித சிசிலியா வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டு இறக்கின்றார். இறைவனுக்காக தன்னையே முழுமையாக இறக்கின்ற ஒரு மறைசாட்சியாக இன்றும் எங்கள் மத்தியிலே திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இறை இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் இறைவனுடைய பாதையிலே செல்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், இறைவனை முழுமையாக அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், இறைவனுடைய பாதையிலே நாங்கள் செல்ல பிரயாசைப்படுகின்றோம், ஆசைப்படுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் இறைவனுக்காக வாழ முடிவெடுக்க வேண்டும்.
இறைவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற நாங்கள் முடிவெடுக்க வேண்டும். இறைவனோடு சேர்ந்து வாழ நாங்கள் முடிவெடுக்க வேண்டும். இங்கே நாங்கள் பார்க்கிறோம், செசிலியா அம்மா தன்னுடைய கற்பை பாதுகாத்தாள், தன்னுடைய கற்பை இறைவனுக்காக பாதுகாத்தாள். நான் இறைவனுக்குரியவள், இறைவனுக்காகவே என்னுடைய உயிர் பிரிய வேண்டும், இறைவனுக்காகவே என்னை இழக்கின்றேன் என்று சொல்லி கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு தன்னுடைய உயிரையே முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய அளவிற்கு இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தாள், இறைவன் மீது அன்பு கொண்டிருந்தாள், மட்டற்ற பற்று கொண்டிருந்தாள். ஆகவேதான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் இறைவனை அன்பு செய்கின்றோம், எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் இறைவனை நம்புகின்றோம், எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் இறைவன் மீது பற்று கொள்ளுகின்றோம், இவற்றை பற்றி நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த ஆலயங்களிலே பாடகர் குழாமின் பாதுகாவலியாக இருக்கின்றார். தன்னுடைய இசையினால், தன்னுடைய குரலினால் இறைவனை புகழ்ந்தால், இறைவனை போற்றினால், இறைவனுக்காகவே தன்னுடைய இனிமையான குரல் வளத்தை அர்ப்பணம் செய்தால், இனிமையாக பாடக்கூடிய ஒரு இளம் நங்கையாக இருந்தால், தன்னுடைய குரல் வளத்தையும் தன்னுடைய இனிமையான பாடல்களையும் அனைத்தையும் இறைவனுக்குரியதாக மாற்றி, இறைவனுக்கேற்றதாக மாற்றி, இறைவனுக்கு உரிய நல்ல உள்ளமாக தன்னை இறைவனுக்கே முழுமையாக அர்ப்பணித்தாள். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே சிந்திப்போம். எங்களுடைய அறிவு, ஆற்றல்கள், திறமைகள் எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். யாரிடமிருந்து பெற்றிருக்கின்றோம்? இறைவனிடமிருந்து பெற்றிருக்கின்றோம். ஆகவே இறைவனுடைய புகழுக்காகவும் இறைவனுடைய மகிமைக்காகவும் இறைவனுக்காகவும் அனைத்தையும் நாங்கள் பயன்படுத்தவும் அனைத்தையும் நாங்கள் செய்யவும் நாங்கள் முன்வர வேண்டும். ஏனென்றால் இறைவன் எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார். இறைவன் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். இறைவன் எங்களுக்கு வேண்டியவற்றை தந்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய ஆவியினாலும் உயிரினாலும் எங்களை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். பிரசன்னத்தினாலும் ஆளுகையினாலும் எங்களை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். இந்த அசையாத நம்பிக்கையோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பயணமாக வேண்டும். வீண் பெருமைக்கும் வீண் பகட்டுக்கும் வீண் புகழுக்கும் வீண் புகழ்ச்சிக்கும் எங்களை நாங்கள் ஈடு கொடுக்காமல் இறைவனுக்காக, இறைவனுடைய வழியிலே செல்லுவதற்காக நாங்கள் எங்களை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணம் செய்யும் உள்ளங்களாக நாங்கள் வாழ இன்றைய இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையை இறைவனுக்காக அர்ப்பணம் செய்வோம். உங்கள் அனைவருக்கும் புனித செசிலியா அம்மாவுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மரி மூலமாக நாங்கள் இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.